மாண்பு உறுப்பினர் sinthanai selvan.
மாண்புமை பேரவை தலைவர் அவர்களே, ஆளுநர் உரை என்ற மரபுசார் அடையாளத்துடன் இந்த அவையில் பதிவாகியுள்ள திராவிட மாடல் அரசின் கொள்கை வழி சாதனைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசுகிற வாய்ப்பை எனக்கு அளித்த தங்களுக்கு முதற்கண் நன்றியை பதிவு செய்கிறேன். அரண் இழுக்கா அல்லவை நீக்கி மரணிழுக்கா மானம் உடையது அரசு என்பது வள்ளுவனின் வாக்கு. நேற்றைய நிகழ்வுகளை நான் எண்ணி பார்க்கிறேன். புறநானூற்று போர்க்காட்சிகளை மிஞ்சும் வகையில் போர்க்குணத்தோடு தமிழக முதல்வர் தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை பெருமிதத்தோடு இந்த அவையிலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அமைதியின் வடிவமாக இருக்கிற முதல்வரை போர்க்குணத்தின் அடையாளமாக எப்படி சித்தரிக்க முடியும் என கேட்கலாம். நேற்று விரும்பத்தகாதவை இந்த அவையிலே நிகழ்ந்தபோது நிதானம் இழக்காமல் அமைதியோடு ஒரு சிறிய புன்முறுவலோடு மாண்புமை முதல்வர் அந்த தருணத்தை கடந்தார். பூக்கள் மட்டும்தான் புன்னகைக்கும் என்று எண்ணியிருந்தேன், போர்வாளும் கூட புன்னகைக்கும் என்பதை நேற்று சமத்துவ நாயகர் மாண்புமை முதல்வர் அவர்களின் நடவடிக்கைகளின் மூலமாக நான் அறிந்து கொண்டேன். அவருக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை பதிவு செய்கிறேன். தமிழ்நாட்டை எந்த கட்சி எவ்வளவு நாள் ஆளும் என்பது ஒரு அரசியல் கணக்கு. ஆனால் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய திராவிட மாடல் அரசு கடுமையான புறநிலை பேரிடராக இருக்கக்கூடிய கொரோனா பேரிடர், இயற்கை பேரிடர் இவைகளையெல்லாம் கடந்து அகநிலை பேரிடராக நம்மை கவியிருக்கிற பாசிச இருளையும் எதிர்கொண்டு எண்ணற்ற திட்டங்களை தீட்டி வருகிறது. அவற்றையெல்லாம் விரித்துரைப்பதற்கு நேரமில்லை என்பதை நான் அறிவேன். குழந்தைகள் கல்வி நிலையத்திற்குள்ளே நுழைகிற தருணத்தில் தொடங்கி எண்ணும் எழுத்துமாய் இல்லம் தேடி கல்வியாய் நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், மக்களுடன் முதல்வர், விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் என எண்ணற்ற திட்டங்களை தீட்டியுள்ள மாண்புமை முதல்வரின் திட்டங்கள் தான் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டை ஆளும் என்று நான் நம்புகிறேன். எந்த கட்சி ஆளும் என்பதற்கு அது ஒரு அரசியல் கருத்து. ஆனால் இந்த சமூக நீதி அரசின் திட்டங்கள் தான் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு தமிழகத்தை ஆளும் என்கிற பெருமிதத்தை இந்த அவையிலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
குடியரசு தினத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு நிறைவு அமர்வாய் மாண்புமை முதல்வர் அவர்கள் காவிரி கரையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்த வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டிலே அந்த எட்டடி உயர மேடையில் ஏறி நின்று முழங்கினார். பெரியாரையும் அம்பேத்கரையும் பிரிக்க முடியாது என்று முழங்கினார். இந்த முழக்கம்தான் தமிழகத்தை மாத்திரமல்ல இந்தியாவையும் வழிநடத்தும் என்பதை இந்த தருணத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழர்களையும் மத சிறுபான்மையோரையும் பாகுபாட்டோடு அணுகுகிற குடியுரிமை திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்த மாட்டோம் என கம்பீரத்தோடு இந்த ஆளுநர் உரையிலே பிரகடனம் பதிவாகி இருக்கிறதே, அந்த கம்பீரத்தில் தான் தேசிய கொடி மகிழ்ச்சியோடு பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. அந்த கம்பீரத்தில் தான் இந்தியாவின் இறையாண்மை இருக்கிறது. அது மாநில உரிமைகளுக்கான முழக்கம் மாத்திரமல்ல, இந்தியாவின் பன்மைத்தன்மையை பாதுகாக்கிற முழக்கம் என்கிற அடிப்படையிலே அதை நான் வாழ்த்தவும் பாராட்டவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலன்களுக்காக பல்வேறு செயல் திட்டங்களை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். நன்றி சொல்வதற்கென தனி ஒரு அமர்வையே நடத்த முடியும் என்கிற அளவிலே அவை விரிந்து கிடக்கின்றன. விடுதலை சிறுத்தைகளின் தொடர்ச்சியான வேண்டுகோள், சிறப்பு உட்கூறு திட்டம், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான துணை திட்டம், இவைகள் முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்த ஆளுநர் உரையிலே அரசின் கொள்கை பிரகடனமாய் ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கான தமிழ்நாடு மேம்பாடு செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்கிற சட்ட முன்வடிவு நடைபெறுகிற கூட்டத்தொடரிலேயே முன்வைக்கப்படும் என்கிற அறிவிப்பு ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த அறிவிப்பு என நெஞ்சம் நெகிழ்ந்து எனது சார்பிலே எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்களின் சார்பிலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். எழுபத்தி ஐந்து ஆண்டுகால குடியரசு அனுபவத்தை கடந்த பின்னும் வளர்ச்சி திட்டங்களின் வெளிச்சம் பரவாத விளிம்பு நிலை மக்களின் வாழ்வில் இந்த சட்டம் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன். மாண்புமை பேரவை தலைவர் அவர்களே, இந்த தருணத்தில் தமிழக அரசு உயிர் மூச்சாக கடைபிடிக்கிற சமூக நீதி தத்துவத்திற்கு நேர்ந்திருக்கிற சில இடர்பாடுகளை பணிவோடு இந்த அவையின் கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். நாம் நீண்ட நெடிய காலமாக பதவி உயர்விலே இடஒதுக்கீட்டை பாதுகாத்து வருகிறோம். அது சமூக நீதியின் ஒரு மிக முக்கியமான செயல்பாடாக இருக்கிறது. அதற்காக டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரோஸ்டர் என்கிற நடைமுறை, இருநூறு புள்ளி இன சுழற்சி முறை என்கிற நடைமுறையை நாம் கையாண்டு வருகிறோம். S C, S T, M B C, O B C, minority உள்ளிட்ட அனைத்து விளிம்பு நிலை மக்களும் இதன் மூலம் பலன் பெற்று வருகிறார்கள். ஆனால் அண்மையிலே மாண்புமை உச்சநீதிமன்ற நீதியரசர் நாகேஸ்வர ராவ், கவாய் ஆகியோரது தீர்ப்பின் அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே பிறப்பிக்கப்பட்ட அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே பதவி உயர்விலே இடஒதுக்கீடு என்கிற சமூக நீதி திட்டத்திற்கு மாபெரும் ஆபத்து நேர்ந்திருக்கிறது என்பதை பதட்டத்தோடு இந்த அவையிலே பதிவு செய்கிறேன். சமூக நீதிக்கு நேர்ந்திருக்கிற பேரிடராக இதை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அரசமைப்பு சாசனம் நமக்கு வழங்கியிருக்கிற பிரிவு பதினாறு உட்பிரிவு நாலு ஏ என்கிற அம்சத்தை பயன்படுத்தி பதவி உயர்வு தொடர்பான கொள்கை முடிவுகளை மாநில அரசே மேற்கொள்ள முடியும் என்கிற உரிமையை பயன்படுத்தி இவற்றை பாதுகாப்பதற்கான ஒரு சிறப்பு சட்டத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என பணிவோடு தமிழக அரசை நான் வற்புறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இத்தகைய பதவி உயர்விலே இடஒதுக்கீடு தொடர் இடஒதுக்கீட்டை பாதுகாக்கிற இந்த சட்டம் என்பது அண்டை மாநிலமான கர்நாடகாவிலே இருக்கிறது, ஆந்திராவிலே இருக்கிறது, தெலுங்கானாவிலே இருக்கிறது, ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட பல மாநிலங்களில் இருக்கிறது. ஆகவே சமூக நீதியின் முன்னோடி மாநிலமான, சமூக நீதியின் தலைமை மாநிலமாக இருக்கிற தமிழகம் உடனடியாக இதற்கான ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். காலையில் கூட நம்முடைய மனிதவள மேலாண்மை அமைச்சரை பார்த்து நான் பணிவோடு அவரிடத்திலே ஒரு குறிப்பை சொன்னேன். கலப்பு மண தம்பதியருக்கான வேலை வாய்ப்பிலே முன்னுரிமை என்கிற ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு நீண்ட நெடிய காலமாக அது நடைமுறையிலே இருந்தது. அம்மையார் மதிப்புக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களது ஆட்சி காலம் வரை அது நடைமுறையில் இருந்ததை நான் அறிவேன். ஆனால் அதை தொடர்ந்து வந்த அரசு என்ன காரணத்தினாலோ அதை கண்டும் காணாமல் விட்டுவிட்டது. நடுவிலே சில பக்கத்தை காணாம் என்பதை போல அண்மையிலே பிறப்பிக்கப்பட்ட பல்வேறு பணி நியமனங்களுக்கான அழைப்பாணைகளில் அத்தகைய நடைமுறைகளில் இந்த கலப்பு மண தம்பதியருக்கான முன்னுரிமை தொடர்பான தரவுகளே இல்லை என்பதை பணிவோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உடனடியாக அவற்றை சரி செய்திட வேண்டும். அண்மையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற ஆசிரியர் மற்றும் மருத்துவர் பணி நியமனங்களில் கூட விடுபட்டவர்களுக்கு இந்த வாய்ப்பை அளிக்க வேண்டும் என அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். வெளிநாடு சென்று பயிலுகிற மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான ஊக்கத்தொகையை வழங்குகிற திட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிகச்சிறப்பாக நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். ஆனால் திட்டங்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கருணை உள்ளத்தோடு தீட்டுகிறார். நடைமுறையில் போகிற போது அதிகாரிகள் அதற்கு பல கடுமையான நிபந்தனைகளை விதித்து வெறும் மூன்று பேர் தான் வெளிநாடுகளில் போய் பயில்கிற ஒரு தரவு நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே ஆண்டொன்றுக்கு நூறு மாணவர்கள் பயன்பெற வேண்டும். அதிலே எஸ்சி எஸ்டி மாணவர்கள் மாத்திரமல்ல, வறுமையிலே இருக்கக்கூடிய மிகவும் பின்தங்கிய வகுப்பை சார்ந்த மாணவர்களுக்கும் அந்த பலன் போய் சேர வேண்டும் என்கிற அடிப்படையில இந்த திட்டம் என்பது விரிவுபடுத்தப்பட வேண்டும் என நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலி பின்னடைவு பணியிடங்களில் உடனடியான பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் என்கிற அறிவிப்பு நிதிநிலை அறிக்கையிலே வரும் என நான் நம்புகிறேன். ஏஐசி ஐஸ் அறிக்கை என்று சொல்வார்கள், All India Survey of Higher Education என்கிற அந்த அறிக்கையிலே பதினாறாயிரம் காலி பணியிடங்கள் தமிழ்நாட்டிலே உயர்கல்வித்துறையில் மாத்திரம் இருக்கின்றன என்கிற செய்திகள் இருக்கின்றன. ஆகவே அவையெல்லாம் நிதிநிலை அறிக்கையிலே அவை சரி செய்யப்படும் என்று நான் நம்புகிறேன். இந்த தருணத்திலே ஒன்றை பணிவோடு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். பேரவை துணைத் தலைவர் அவர்களே, கருணை கொள்ளுங்கள். துப்புரவு பணிகளை செய்கிற அந்த தொழிலாளர்களின் வாழ்வியல் என்பது மிக துயரமானது. அவற்றை துடைப்பதற்கு மாண்புமை தலைவர், மறைந்த முதல்வர், முத்தமிழ் அறிஞர் சமத்துவ பெரியார் அவர்கள் எடுத்த பல்வேறு நடவடிக்கைகளை நன்றியோடு நான் நினைவு கூறுகிறேன். ஒரு சில இடங்களில் நெருக்கடிக்காக ஒரு பத்து விழுக்காடு இருபது விழுக்காடு அவுட் சோர்சிங் என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தொண்ணூறு விழுக்காடு அவுட் சோர்சிங் என்பது துப்புரவு பணிகளில் நியாயம்தானா என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஆகவே துப்புரவு பணியாளர்களை, தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுகிற அறிவிப்பை தமிழக அரசு கனிவோடு நடைமுறைப்படுத்த வேண்டும் என நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெளிமாநிலத்திலே இருந்து ஏராளமாக உழைக்கும் நண்பர்கள் வருகிறார்கள். அவர்களையெல்லாம் இனத்தின் அடிப்படையிலே, மொழியின் அடிப்படையிலே அந்நியர்கள் என்று தமிழர்கள் ஒருபோதும் பாகுபடுத்துவதில்லை. அவர்களையும் கூட அன்போடு அரவணைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்தியாவிலே வெளிமாநிலத்தை சார்ந்தவர்கள் பாதுகாப்போடு ஒரு இடத்திலே போய் வந்து சேர முடியும் என்று சொன்னால் அது தமிழ்நாடுதான் என்கிற உறுதியை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்று உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் அதே சமயத்திலே ஸ்கில்டு அன்ஸ்கில்டு என்று நாம் இந்த வேலைகளை பிரிக்கிறோம். அன்ஸ்கில்டு என்கிற இடத்திலே ஒருவேளை அப்படிப்பட்ட வெளிமாநில தொழிலாளர்களை பணியமர்த்தலாமே தவிர ஸ்கில்டு என்கிற இடத்திலும் வெளிமாநில தொழிலாளர்களை கொண்டு வந்து பணியமர்த்துவது என்பது தமிழக உழைக்கும் மக்கள் மீது இழைக்கப்படுகிற ஒரு நெருக்கடியாக மாறிவிடும். ஆகவே அருள் கூர்ந்து இந்த இதில் ஒரு விரைந்து கொள்கை முடிவை மேற்கொள்ள வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பருவநிலை பருவநிலை மாற்றத்திற்கான பல்வேறு முன்முயற்சிகளை இந்திய அளவிலேயே தமிழக அரசு மேற்கொண்டிருக்கிறது. பருவ பேரிடர் கால சூழலை கையாள்வது தொடர்பான கொள்கை முடிவை எடுத்த முதல் அரசு இந்தியாவிலே தமிழக அரசுதான் என்று சொல்லக்கூடிய அளவிலே பசுமை தொடர்பான பல்வேறு திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தி வருகிறோம். ஆனால் ஒரு அதிகாரமளிக்கப்பட்ட பேரிடர் கால கண்காணிப்பு ஆணையத்தை உருவாக்க வேண்டும். அந்த ஆணையத்தின் என்ஓசி தடையின்மை சான்று பெற்ற பிறகுதான் வளர்ச்சி திட்டங்கள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்கிற நிலையை நாம் உருவாக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் சார்ந்த காட்டுமன்னார் கோவில் பகுதியில அது கடலூர் மாவட்டமாக காட்டுமன்னார் கோயில் வட்டமாக இருந்தபோது திருமுட்டம் பகுதியும் வேளாண் மண்டலமாக இருந்தது. அண்மையிலே தமிழக அரசுக்கே தெரியாமல் ஒன்றிய அரசு அந்த வேளாண் மண்டல நிலங்களையெல்லாம் தனியார் குவாரிகளுக்கு, தனியார் கனிம வள நிறுவனங்களுக்கு விற்றபோது மாண்புமை முதல்வர் அவர்கள் அடுத்த வினாடியே எழுந்து நின்று எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டின் விளைநிலங்களை எல்லாம் பாதுகாத்தார். நிரந்தரமாக அவை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் திருமுட்டம் பகுதியிலே இருக்கிற அந்த வேளாண் நிலங்களும் வேளாண் மண்டலத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என விவசாயிகளின் கருத்தாக அதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைவாக நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவிலேயே கோவில்கள் மிக அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு, நம்முடைய மாண்புமை முதல்வர், திராவிட மாடல் அரசு ஆன்மீகம் எது என்பதை புரிந்து வைத்திருக்கிறது, மதவாதம் எது என்பதை புரிந்து வைத்திருக்கிறது. கடவுளை உள்ளத்தால் தொழுவது ஆன்மீகம், ஊடகத்துக்கு முன்னால் வணங்குவது மதவாதம் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். வள்ளலாரை நாம் பின்பற்றுவது, வள்ளலாராக வாழ முயற்சிப்பது ஆன்மீகம், வள்ளலாரை கோவிலாக மாற்ற முயற்சிப்பது மதவாதம். காந்தி ஆன்மீகத்தின் அடையாளம், கோட்சே மதவாதத்தின் அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே மதவாதத்தின் அடிப்படையிலே ஏற்படுகிற வெறுப்புணர்வு என்பது இந்திய அளவிலே ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. மாண்புமை பேரவை துணைத் தலைவர் அவர்களே, எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த தருணத்திலே சமத்துவம், சுதந்திரம் என்கிற இந்த இரண்டு கருத்தியலையும் சகோதரத்துவம் என்கிற தத்துவம்தான் உயிர்ப்போடு வைத்திருக்க முடியும் என்பதை உணர்ந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சகோதரத்துவம் என்கிற அந்த சொல்லை தான் உடன்பிறப்பு என்கிற சொல்லால் வாழ்வியலாக மாற்றினார். ஆகவே அந்த உடன்பிறப்பு என்கிற சொல்லும் அந்த சொல்லுக்குள் உறைந்து கிடக்கிற சாதிய மதவாத வேறுபாடுகளை கடந்து நிற்கிற தமிழர்களின் ஆன்மீக மரபும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும் என இந்த அவையில அன்போடு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே ஜனவரி மாதம் இறுதி வாரத்திலே மனிதநேய வார விழா போன்ற விழாக்கள் சடங்காக நடக்க நடத்தப்படுகின்றன. அவற்றை உடன்பிறப்புகளின் தமிழ்கூடல் என்கிற பெயரிலே உணர்வுபூர்வமாக வெறும் பள்ளி கல்வித்துறை மாத்திரமல்ல, அனைத்து துறையும் அதை நடைமுறைப்படுத்துகிற வகையிலே இந்த திட்டம் என்பது நடைமுறைப்படுத்த வேண்டும். இறுதியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இது குடியரசு தினத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவாக இருக்கிற காரணத்தினாலே அரசமைப்பு சாசனத்தின் முகப்புரையை அனைத்து அரசு அலுவலகங்களிலும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அலுவலகங்களிலே அந்த முகப்புரையை நாம் இங்கே சட்டமாக வடித்து பின்னால் பொருத்துவது என்பது தமிழக அரசு இந்தியாவிற்கு செய்கிற ஒரு மாடலாக இருக்கும். நூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரத்திலே புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலையை சில மாநிலங்கள் அமைத்திருக்கின்றன. அவற்றுக்கு வழிகாட்டுகிற வகையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் வரவு செய்த அரசமைப்பு சாசனத்தின் முகவுரையை மாணவர்களும் மாதந்தோறும் உறுதியேற்கிற வகையிலே இந்த குடியரசு தின விழாவை கொண்டாடி உடன்பிறப்பு என்கிற உணர்வை உணர்வோடு தமிழகத்தை பாதுகாக்க வேண்டும். அத்தகைய பாதுகாப்பான பயணத்திலே நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற மாண்புமை முதல்வர் அவர்களுக்கு உடன்பிறப்பு என்கிற சொல்லின் உயிர் வடிவமாய் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கிற சமத்துவ நாயகருக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை, பாராட்டுக்களை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.